மாமரம் அப்படின்னால இதோட ஸ்மெல் அப்படி இருக்கும். இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு மாமரத்தில் காய்ச்ச மாங்காய் கொத்தா அப்படியே காய்ச்சிருக்கு. நான் ஆசை ஆசையாக பார்த்து வளர்த்த மாங்காய் மரம், அதைத்தான் இப்போ பறிக்க போகிறோம். பறித்து உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். பாருங்கள், எவ்வளோ மாங்காய் ஒரே கொத்தில் இருக்குது பாருங்கள். உள்ளே ஒரு மாங்காய் அழகாக இருக்குது, அதை நான் பறிக்கிறேன். இதை பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக அழகாக சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டு அழகான மாமரம். இந்த மாங்காய் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாக்கில் எச்சி ஊற வைக்கும் ஒரு ஊறுகாய் மாங்காய் தான். அதோட கிளையோடு நம்ம இப்போ பறிக்கிறோம். இன்னொரு கிளையில் இருக்கிற மாங்காவையும் பறிக்கிறோம். வாவ், சூப்பராக இருக்குது. இதை அப்படியே நம்ம ஊறுகாய் போட்டு சாப்பிடலாம். உப்பு காரம் வச்சு கூட சாப்பிடலாம்.